Taste Daily. Taste the Daily.
அதிமுக அரசின் அம்மா மருந்தகங்களுக்கு மாற்றாக முதல்வர் மருந்தகம் என்ற திட்டத்தை கொண்டுவர திமுக அரசு திணறி வருவது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆட்சிக்கு வந்ததும் அதிமுக அரசு கொண்டு வந்த மக்களுக்கு பயனுள்ள அம்மா மருந்தகம், அம்மா மினி கிளினிக் உள்ளிட்ட நலத்திட்டங்களை முடக்கி மக்களிடம் திட்டு வாங்கி வரும் திமுக அரசு அதற்கு மாற்றாக முதல்வர் மருந்தகம் என்ற திட்டத்தை கொண்டு வர உள்ளது. இதற்காக மூன்று லட்சம் ரூபாய் மானியம் கொடுப்பதாக அறிவித்தும் திமுக அரசை நம்பி தனியார் யாரும் ஆர்வம் காட்டாத நிலையில் முதல்வர் மருந்தகம் தொடங்குமாறு நிதி நெருக்கடியில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள், பண்டக சாலைகளுக்கு தமிழக அரசு தரப்பில் நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருவது கூட்டுறவு சங்கங்களை கூண்டோடு அழிக்கும் முயற்சி என எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. ஏற்கனவே பல கூட்டுறவு சங்கங்கள் திமுக ஆட்சியின் மோசமான நிர்வாகத்தால் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் நிலையில் முதல்வர் மருந்தகங்களை தொடங்கினால் பணியாளர்களுக்கு கூட சம்பளம் வழங்க முடியாத சூழல் ஏற்படும் என கடும் எதிர்ப்பு கிளம்பி வருவது விடியா திமுக அரசின் நிர்வாக தோல்வியை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது.